அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழக அரசியல் வட்டாரத்தில் எடப்பாடி, ஸ்டாலின் இவங்க ரெண்டு பேரோட முக்கியமான நகர்வு நகர்வுகள் வந்து மிகப்பெரிய லெவலில் பேச்சு பொருளாக இருக்கும். அதாவது எலெக்ஷன் நெருங்க நெருங்க. ஸோ அதில் முதற்கட்டமாக எடப்பாடி அவர்கள் ஒவ்வொரு தொகுதியாக போய் மக்களை சந்தித்து ஒன்று சேர்த்து மிகப்பெரிய பிரச்சாரத்தை ஒன்று தொடர்ந்து பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அந்த பிரச்சாரத்தில் இன்னொரு பஞ்சாயத்தை என்ன இழுத்து விட்ருக்காங்கன்னா, ஆளுங்கட்சி என்னென்னா, ஆம்புலன்ஸை வழிமறிச்சிட்டாங்க, ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்கிட்டாங்க, ஆம்புலன்ஸை உடச்சிட்டாங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டம் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக அதுவும் உண்மைதான். இதை கொஞ்சம் விரிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸை பார்த்துட்டு தெரியணும்னு ஓடுறவங்களுக்கு, அதாவது ஓடணும்னு இருக்கவங்களுக்கு மட்டும் நம்ம ஷார்ட்ஸை ப்ளே பண்ணிடலாம். பார்க்கலாமா? இபிஎஸ் அவர்களோட கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் போனதில் என்ன தவறு? உண்மையிலே எந்த தவறும் கிடையாது. போன ஆம்புலன்ஸை வழிமறிச்சது ஒரு குற்றமான்னு கேட்டால் குற்றம் தான். வண்டியை வழிமறிச்சு டிரைவர் மட்டும் வண்டியை தாக்க முற்பட்டது குற்றமான்னு கேட்டால் அதுவும் குற்றம் தான். இதே இது பிளான் பண்ணி கூட்டத்தை கலைக்கணும்னு அமைச்சிருந்தா அது குற்றமா? ஒரு சினாரியோ மட்டும் யோசிச்சுக்கோங்க. அதாவது இந்த வண்டியை பிளான் பண்ணி அந்த கூட்டத்தை கலைக்கணும்னு அமைச்சிருந்தா அது குற்றமா இல்லையா? குற்றம் கிடையாது. காரணம், அது பிளான் பண்ணி வந்துச்சா இல்ல பிளான் பண்ணாம வந்துச்சான்னு நம்மளுக்கே தெரியாது. அந்த வண்டி வந்ததுக்கான மூல காரணம் ஆதாரத்துடன் தெரியாதது வரைக்கும் அது குற்றம் கிடையாது. ஒருவேளை பேஷன்ஸை டிராப் பண்ணிட்டு வந்திருக்கலாம், பிக்கப் பண்ண போயிருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அப்போ எப்படி எந்த தைரியத்துல எதுக்காக இந்த ஆம்புலன்ஸை அதிமுகவினர் தடுத்து நிறுத்தினாங்கன்னு உள்ள கேள்வி வருது இல்ல? அங்கதான் புரோட்டோகால்னு ஒரு விஷயம் வருது. இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பர்டிகுலரா இந்த ரோடு வழியா பயணம் பண்ண போறாரு. இன்னைக்கு இந்த பர்டிகுலர் கோயில்ல கும்பாபிஷேகம், சோ அண்ட் சோ இந்த பகுதியில் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடக்குது. இன்னைக்கு இந்த பகுதியில விஜயோ சீமானோ எடப்பாடியோ யாரோ ஒருத்தங்க ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, பிரச்சாரம் பண்றாங்க, கூட்டம் கூட்டுறாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே ஆல்ரெடி அட்வான்ஸா போலீஸ் பர்மிஷன் வாங்கிடுவாங்க. காரணம், மக்களோட பாதுகாப்புக்காகவும் எந்த ஒரு குற்ற சம்பவமும் நடக்காம இருக்கு. ஸோ ஆம்புலன்ஸ் அந்நேரம் அந்த வழியை வருதுன்னு வைங்களேன், ஆல்டர்னேட்டா இன்னொரு வழியும் வச்சிருப்பாங்க. இன்னொரு விஷயம் இருக்கு, கூட்டம் நடக்கிற ஃப்ரண்ட்லையும் பேக்லையும் போலீஸ் பாதுகாப்பும் போட்டு பேரிகார்டும் போட்டுருவாங்க. காரணம் பாதுகாப்புக்காக, அதான் புரோட்டோகால். ஸோ தொடர்ந்து எல்லா கூட்டத்திலையும் ஆம்புலன்ஸ் போகுது, அதான் காலி வண்டியா போயிட்டு இருக்கேன்னு நம்ம ஆளுக்கு சந்தேகம் வந்துருச்சு. என்னடா இது, பேஷன்ஸ் எதுவும் இல்லாம வண்டி போயிட்டு இருக்கு, நம்ம கூட்டத்தை கலைக்கணும்னு பிளான் பண்ணி அமுச்சு விடுறாங்களான்னு. அதாவது ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் ஆல்டர்னேட் வழி கொடுக்க மாட்டாங்க, அதாவது இன்னொரு வழி கொடுக்க மாட்டாங்க. அதாவது சிஎம் அவர்களோட கான்வாய், அது யாரா இருந்தாலும் சரிதான். முதலமைச்சரோட கான்வாய், அதாவது அவரோட வண்டி எல்லாம் படையோட வரும்போது ஆம்புலன்ஸ் எல்லாம் கண்ணுக்கே தெரியாது, மொத்தமா லாக் பண்ணிடுவாங்க. ஏன்னா அது அன்னன்னைக்கு முடிவு செய்யப்படுறது, முன்கூட்டியே தகவல் கொடுக்க மாட்டாங்க. சமீபத்தில் கூட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட வாகனங்கள் வரும்போது மொத்த வாகனங்களையும் ஆம்புலன்ஸ் உட்பட டிராபிக் போலீஸை வச்சு லாக் பண்ணிட்டாங்க. அந்த ஃபுட்டேஜ் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், புரோட்டோகால்னு கூட வச்சுக்கலாம். அவரும் மனுஷன் தானேயா, தவழ்ந்து வந்தாரோ முதுகுல குத்தி வந்தாரோ சாமர்த்தியம் தானே. ஏன் உங்க ஐயா கருணாநிதி அவர்கள் எத்தனை பேரோட முதுகுல குத்தி வந்திருக்காரு, அதுவும் நீங்க சொல்றபடி சாமர்த்தியம் தானே சார். ஒரு விவசாயியா இருந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கும் ஒரு முதலமைச்சரோட மகனா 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 இருந்து வர்றதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. ஒரு பக்கம் நீங்க உங்களோட திறமையால மக்கள் கிட்ட நிரூபிங்க, இன்னொரு பக்கம் அவர் அவரோட திறமையால மக்கள் கிட்ட நிரூபிக்கட்டும், இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் அவரோட திறமையால மக்கள் கிட்ட நிரூபிக்கட்டும். கடைசியில யாரோட திறமையால ஈர்ப்பாகி மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்கிறது அவங்களோட விருப்பம். அதை விட்டுட்டு உங்க பரம்பரைக்கே ஊறி போன நரி தந்திரத்தை எல்லாம் பயன்படுத்தினா நல்லாவா சார் இருக்கு? அதாவது மக்கள் எல்லாரும் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். என்னன்னா, ஆம்புலன்ஸுங்கிற ஒரு விஷயத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு நம்ம யாருக்காச்சும் தகுதி இருக்கான்னு கேட்டால் யாருக்குமே கிடையாது. நான் உட்பட நீங்கள் உட்பட. ஏன்னா காரணம், நாளைக்கு எனக்கோ சரி உங்களுக்கோ சரி எப்போனாலும் அவசர நிலை வரலாம். ஸோ நம்ம மனிதர்கள் யாருக்கு எப்போனாலும் எந்த தேவையானாலும் இருக்கலாம். ஸோ மக்களுக்கும் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் நடு நடுநிலையாக மீடியேட்டராக செயல்படுறது வந்து இந்த ஆம்புலன்ஸ் தான். ஸோ இந்த கருவியை தடுத்து நிறுத்துறது வந்து முற்றிலும் தவறான விஷயம். காரணம் என்னென்னா, நம்மளுடைய தனிப்பட்ட வாகனங்களில் ஒரு ஹாஸ்பிட்டலை ரீச் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஆம்புலன்ஸ் மூலமாக போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குமா? ஏன்னா காரணம், மக்கள் எல்லாரும் வழி விட்டுருவாங்க. ஒரே ஒரு விஷயத்தை தாண்டி அமைச்சர்களோட வாகனங்கள், அதை தாண்டி வந்து முதலமைச்சர்களோட வாகனங்களோட புரோட்டோக்கால், அதாவது முக்கியமாக அமைச்சர்களை தாண்டி முதலமைச்சரோட புரோட்டோக்கால், அதாவது அவங்களுடைய வாகனங்கள் அணிவகுத்து போகும்போது மட்டும் மொத்தமாக லாக் பண்ணிடுவாங்க. இதே தாண்டி central government minister, central இந்த கவர்னர், பிரசிடெண்ட்டு, பிரைம் மினிஸ்டர், இந்த மாதிரிப்பட்ட புரோட்டோக்கால் போகும்போது லாக் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கு ஒரு ஆல்டர்னேட் வழியும் வச்சுருப்பாங்க. அது எப்படின்னா, இப்போ இந்த வழியை இப்போ சென்னையில் டி நகர் வழியாக ஒரு புரோட்டோக்கால் வச்சுருக்காங்க. ஐ மீன் வந்து முதலமைச்சரோட வாகனங்கள் போகுது, இதில் இல்லை வந்து அவங்க வந்து பிரச்சாரம் மேற்கொள்கிறாங்க, இல்லை எடப்பாடி அவர்கள் வந்து அந்த இடத்துல பிரச்சாரத்தை மிகப்பெரிய லெவலில் கூட்ட போகிறாங்கன்னு வரும்போது அட்வான்ஸாகவே போலீஸ்க்கு ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க. இன்றைக்கி வந்து நாகர்கோவில், அடுத்து குளச்சல், அதுக்கு அடுத்தது கன்னியாகுமரி தொகுதி, அதுக்கு அடுத்தது வந்து நாங்குநேரி, திருநெல்வேலி, அதுக்கு அடுத்தது வந்து ஒவ்வொன்றா கோயில்பட்டி, விருதுநகர்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எங்கெங்கே எந்தெந்த பகுதிகளில் இந்த டைமில் ப்ரொ பிரச்சாரம் பண்ண போகிறாங்க, நைட் எட்டு மணிக்கு இந்த பகுதியில் பிரச்சாரம் பண்ண போகிறாங்கங்கிறது அட்வான்ஸாகவே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு கொடுத்துருவாங்க. காரணம், எப்போவுமே எந்த இடத்துலையுமே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, மக்கள் வந்து கூடும்போது போலீஸோட பாதுகாப்பு அந்த இடத்துல வேணும். ஏன்னா யார் எதிர்கட்சிகள் உள்ளே வரலாம், உட்கட்சி பூசல் இருக்கலாம், நீ முன்ன போறியா, நான் உள்ளே போகிறானா, நான் வந்து அவருக்கு பக்கத்தில் நிற்கிறேனா, இல்லை நான் தூரத்தில் இருக்கிறேனாங்கிறது ஒவ்வொரு பஞ்சாயத்திற்கும் பல விஷயங்கள் அதில் முரண்பாடுகள் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் போலீஸோட பாதுகாப்பை அணுகி எல்லாருமே ஒன்று சேர்ந்து வரும்போது போலீஸும் அவங்களோட பேட்ரோலும் மொத்த பேரிகார்டை வச்சு லாக் பண்ணிடுவாங்க. லாக் பண்ணுறதை தாண்டி பாதுகாப்பாக அவங்க கொடுத்துருவாங்க. ரெண்டாவது வந்து ஆம்புலன்ஸ் மாதிரியான முக்கியமான வாகனங்களுக்கு மட்டும் ஆல்டர்னேட் வழியை வச்சுருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வழி கிடையாது, இந்த வழியாக நீங்கள் வாங்க. ஆஃப்டர் ஆல் கூகுள் மேப்பே காணிச்சு கொடுத்துரும், இந்த இடத்துல ப்ர இது ப்ரொட்டஸ்ட் நடந்துகிட்ருக்கு, அதாவது போராட்டம் நடந்துகிட்ருக்கு, இந்த சோ அண்ட் சோ இடத்துல வந்து பிரச்சாரம் போயிட்டுருக்கு. பிரச்சாரம்னு காணிக்க போகிறது இல்லை, அந்த இடத்த ரெட் ரெட் டேக்காக அந்த இடத்த மொத்தம் ஒரு ஒரு ரெட் லைன் மாதிரி காணிச்சிரும். ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே டைவெர்ட் பண்ணி இன்னொரு வழியையும் காணிச்சிரும். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் இன்னொரு வழியை வகுத்து கொடுத்துருவாங்க. ஸோ ஸோ இந்த பர்டிகுலர் டைமுக்கு மட்டும் இந்த வா இந்த வழியை யூஸ் பண்ணாதீங்க, இன்னொரு வழியை போ போ போங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து பிரச்சாரம் நடந்துகிட்ருக்கு, மக்களோட பிரச்சாரம் போயிட்டுருக்கு, இல்லை ஒரு ஏதோ ஒரு அணிவகுப்பு போயிட்டுருக்கு, கோயிலோட கும்பாபிஷேகம் போயிட்டுருக்கு. நீங்கள் நிறைய விஷயம் பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டு பக்கத்துலேயே கோவில் திருவிழாக்கள் நடக்கும்போது இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது முக்கியமாக நடக்கிற ஃபங்க்ஷன்ஸுக்கு வந்து அந்த இடத்த லாக் பண்ணிடுவாங்க. லாக் பண்ணி இன்னொரு ஆல்டர்னேட் வழியை கொடுப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி தொடர்ந்து இவரோட பர்டிகுலர் ஸ்பீச் கொடுக்கும்போது டைமில் மட்டும் ஆம்புலன்ஸ் ஏவி விட்டு அந்த கூட்டத்தை கலைக்கணும், அந்த அதை அதை அப்படியே ஒரு தடுமாற்றம் பண்ணணும் தடுமாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறது அது எப்படி? அதுதான் புரியாத புதிர். காரணம் என்னென்னா, சட்டத்தோட ஒரு லூப் ஹோலை யூஸ் பண்ணுறது மாதிரி ஆம்புலன்ஸை யாருமே தடுக்க முடியாது. காரணம், அது அவசர நிலையில் போகக்கூடிய வண்டி. மக்களோட அவசரத்துக்கு புரிஞ்சு அது வந்து ஸ்பீடாக போகிறதோ ஸ்லோவாக போகிறதோ, காரணம் என்னென்னா பிக்கப் பண்ணிட்டும் வரலாம். நம்ம வந்து டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியாது. இந்த வண்டி வந்து உண்மையிலே கூட்டத்தை கலைக்க தான் வந்திருக்காங்களா, இல்லை க உண் உண்மையிலேயே பேஷண்ட்ஸை பிக்கப் பண்ண போகிறாங்களா, இல்லை ட்ராப் பண்ணிட்டு வராங்களாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. காரணம், அந்த ஓட்டுநருக்கு தான் தெரியும் தான் வந்து என்ன மோட்டிவில் போக போகிறேங்கிறது. ரெக்கார்டு இருக்கும், இந்த நபர் இந்த டைமில் கால் பண்ணியிருக்காங்க, ஸோ இந்த ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட்டை போய் சேர்க்கறதுக்காக நம்ம போகிறோங்கிறத ஒரு ரெக்கார்டு வச்சுருப்பாங்க. அது தெரியாத வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஸோ தடுத்து நிறு நிறுத்துறதுக்கான ரைட்ஸ் யாருக்கும் கிடையாது. இவங்க ஒரு லாங் ட்ராக்காக பார்க்கும்போது நம்மளோட ப்ரோட்டோக்கால் படி இங்கே ஆம்புலன்ஸ் வர்றதுக்கான வழி கிடையாது. அப்போ எப்படி இவங்க வராங்க பட்சத்தில் தான் அந்த இடத்துல தான் ஸ்டாலின் அவர்களோட தந்திரங்கள் வேலை செய்யுது. உண்மையிலேயே கஷ்டப்பட்டு ஏதோ பண்ணி பணம் கொடுத்து கூட்டுறாங்களா இல்லை பணம் கொடுக்காம கூட்ட கூட்டுறாங்களாங்கிறது அது அந்த மக்களுக்கு தான் தெரியும். அது என்ன வேணாலும் இருக்கலாம், அது அவங்களோட சாமர்த்தியம், கூட்டுறதும் கூட்டாததும். ஏன்னா வந்து பிரச்சாரம் பண்ணும்போது மக்கள் வேணும், கூட்டம் வேணும், கேட்குறதுக்கு ஆள் வேணுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அதை கலைச்சி விடணும், அதை எப்படியாவது உடைக்கணும், அது கொஞ்சம் இவங்களுக்கு வந்து அது ஒரு நோண்டிகிட்டே ஒரு குத்திட்டே இருக்கிற டைமில் ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு யோசிக்கும் போது தான் இந்த ஆம்புலன்ஸை உள்ளே விட்றாங்க. இது தடுக்கவும் முடியாது. காரணம், சென்டிமெண்ட்டாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடும். எடப்பாடி அவர்கள் ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்திட்டார், அதிமுக தொண்டர்கள் ஆம்புலன்ஸை உடைக்க முற்பட்டுட்டாங்க, டிரைவரை அடிக்க இது பண்ணிட்டாங்க. அதாவது உண்மையிலேயே சில ஊரில் குற்றம் நடக்கும்போது தன்னை ஒருத்தர் அடிக்க வந்துட்டார் அப்படின்னு ஒரு பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? டக்குன்னு வந்து கையையோ ஏதாவது ஒன்று கீறி பக்கத்தில் போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துப்பாங்க. அதே இதை இவர் பண்ணிட்டார். யார்? Ambulance driver. பக்கா சினாரியோவாக இந்த அளவு பிளான் பண்ணி பண்ணுறதுனால தானே ஒரு டிரைவர் இந்த அளவு போய் அட்மிட் ஆகுறாரு. உண்மையிலே அந்த நபரை அடித்தாங்களான்னு கேட்டால் கிடையாது. அதை அட்மிட் ஆகி என்னை வந்து இந்த மாதிரி பண்ணாங்க, ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தினாங்கன்னு அப்படியே ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும்போது அது யாரை திசை திருப்புறதுக்காக தான் பண்ணுறது. உண்மையிலே இந்த கூட்டத்தை இவர் கூட்டி பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆம்புலன்ஸை தடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறாங்க. ஏன்னா எந்த மக்களாக இருந்தாலும் சரி, ஆம்புலன்ஸை தடுக்கும்போது எல்லாருக்குமே கோபம் வரதான் செய்யும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த சிம்பத்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இந்த பிம்பத்தை உடைக்கிறதுக்காக பண்ணுறாங்க. நான் இந்த இடத்துல வந்து அதிமுகவையோ எடப்பாடி அவர்களுக்கோ ஜால்ரா போடுறதுக்கே நான் வரல. ஆனால் உண்மையிலே நாம் தமிழர் கட்சி இந்த கூட்டத்தை கூட்டினாலும் சரி, விஜய் அவர்களோட கட்சி இந்த கூட்டத்தை கூட்டினாலும் சரி, இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் டிஸ்டர்ப் பண்ணுறதுங்கிறது உண்மையிலேயே பொறாமையின் உச்சம். பண்ண அதாவது அவங்க ஏதோ பண்ணி அவங்கள நிரூபிக்கிறதுக்காக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக நானும் ஒரு தலைவர் தான், நான் எனக்கு பின்னாடியும் கூட்டம் இருக்குது, எனக்கு நீங்கள் வாக்களிங்க இந்த வாட்டி அப்படிங்கிற ஒரு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயம், பெர்மிஷன் வாங்கி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதை போய் நீங்கள் உடைக்கணும்னு நினைக்கிறது, உங்களுக்கு போட்டியாளரே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது ஆணவத்தோட உச்சம் தானே. அதாவது எப்படி அவர் வந்தாலும் சரி, தவழ்ந்து வந்தாரா இல்லை ஊர்ந்து வந்தாரா இல்லை முதுகில் குத்தி வந்தாரா இல்லை எப்படி வந்தாலும் சரி, அது அவரோட சாமர்த்தியம். நீங்கள் வராததா?
அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஒம்பது வரைக்கும் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு அடுத்ததாக எம்ஜிஆர் அவர்களோட பய எம்ஜிஆர் அவர்களை பயன்படுத்தி அவரோட அனுதாபத்தில் முதலமைச்சராக ஆனது யார்? திரு கருணாநிதி அவர்கள். அறுபத்தி ஒம்பதுலேருந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் முதலமைச்சராக இருந்தார். அதுக்கு அடுத்தது எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கி எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும், சாரி எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி பண்ணுறாரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் பல பேரோட முதுகில் ஏறி பத பல பேரோட முதுகில் குத்தி ஏறி மிதிச்சு வந்தது நீங்கள். ஆனால் இன்றைக்கி உங்களோட அந்த நரி தந்திரத்தை இந்த மாதிரி எதிர்கட்சிகள் மீறி மீதி மீதி ஏறி விடுறதும், அதை டிவிக்கில் கூட்டத்தை கூட்டும்போது அவங்க என்ன தான் முப்பத்தி மூணு நிமிஷம் என்ன பேசினாரு அதுங்கிறத விட்டுருங்களேன், கூட்டத்தை கூட்டும்போது இந்த ஆளுங்கட்சி தரப்பில் ஒரே ஒரு விஷயத்த ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பண்ணாங்க. என்னென்னா, உள்ள பைப்பில் தண்ணி வருதா, உள்ள மக்கள் வந்து வெயிலில் இருக்காங்களா இல்லை வெயிலில் இல்லையா, இல்லை வந்து அந்த இடத்துல வந்து மழை பெஞ்சுதா மழை பெய்யலையா, இல்லை அந்த அந்த கீழே மண் இருந்துச்சா இல்லை மணல் இருந்துச்சா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எந்தெந்த குறைகள் இருந்துச்சோ எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணாங்க. நிறைகள் எதுவுமே போடல. நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் பாருங்களேன், பத்து நிமிஷம் நல்லா பேசியிருப்பார். ஒரே ஒரு நிமிஷம் விடக்கூடிய லூஸ் டாக்ஸை கட் பண்ணி ப்ரொமோட் பண்ணுவாங்க மக்கள்கிட்ட போய் அந்த பிம்பத்தை உடைக்கிறதுக்கு. சேம் அதே தான் ஏடிஎம்கே கூட்டத்துலேயும் பண்ணுறாங்க. இது வந்து அந்த கட்சிக்காரங்க உணர்ந்து பண்ணுறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரில, அதாவது வேணும்னு பண்ணுறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரில. ஆனால் உண்மையிலே இந்த ஒரு சுச்சுவேஷன் வர்றது ஒரு ஜனநாயகத்துக்கே எதிரான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். காரணம் என்னென்னா, ஒருத்தங்க தன்னை நிரூபிக்கணும்னு உள்ள கட்டாயத்தில் இருக்காங்க, ஒரு கூட்டணியில் போயிட்டோம். இன்னொரு பக்கம் என்னென்னா, தன்னை இந்த எதிர்கட்சியை உடைக்கணும்னு உள்ள ஒரு கட்டாயத்தில் எதிர் ஆளுங்கட்சியில் இருக்காங்க. நீங்கள் நிரூபிங்க, நீங்கள் ஒரு கூட்டத்தை போடுங்க, நீங்கள் ஒரு கூட்டத்தை போடுங்க, மக்கள் யாரை ஏற்றுக்க ஏற்றுக்கிறாங்கங்கிறது அவங்களோட விருப்பம், அவங்க சூஸ் பண்ணிக்கிட்டோம். இவன் இவங்க தகுதியான தலைவரா இல்லை இவங்க தகுதியான தலைவரா இல்லை விஜய் தகுதியான தலைவராங்கிறது மக்கள் விருப்பப்பட்டு சூஸ் பண்ணக்கூடிய விஷயம். அதில் போய் உங்களோட ராஜதந்திரத்தை எல்லாம் நீங்கள் இறக்கி விடுறங்கிறது சத்தியமாக நான் ஒரு பார்வையாளராக பார்க்குறது எப்படி பார்க்குறேன்னா, ரொம்ப ஈனத்தனமான கீழ்த்தனமான அரசியலாக நான் பார்க்குறேன். காரணம், நேற்று வரைக்கும் பாருங்களேன், ஆம்புலன்ஸ் டிரைவர் தாக்கப்பட்டார், ஆம்புலன்ஸ் தாக்கப்பட்டது அப்படின்னு ஒரு டேக்லைனை கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி ஒட்டுமொத்த திமுகவினரும் இறங்கிட்டாங்க. எடப்பாடி அவர்கள் இது மாதிரி செஞ்சால் அடுத்து அஞ்சுலேருந்து பத்து வருஷம் ஜெயில் தண்டனை, அவரோட கட்சிக்காரங்க பண்ண அஞ்சுலேருந்து பத்து வருஷம் ஜெயில் தண்டனை. இந்த அளவு அணு வச்சு ஒரு அணிவகுத்து வர்றது காரணம் என்னென்னா, கிடச்சிருச்சு, சிக்கிட்டார், நம்ம அதை பயன்படுத்திக்கணும், மக்கள்கிட்ட உடைக்கணுங்கிறது. அதனால் அவர் ஒரு விவசாயியாக இருந்து ஏதோ ஒன்று பண்ணி தவிழ்ந்து வந்தாரோ என்னோ பண்ணி முதலமைச்சர் ஆகிட்டார். கிளை செயலாளராக இருந்து, மாவட்ட செயலாளராக இருந்து, எம்எல்ஏயாக இருந்து, எம்பியாக இருந்து இன்றைக்கி முதலமைச்சராக இருக்கார். துணை முதல அதுக்கடுத்தது இப்போது தோற்று இப்போ என்னதான் இருந்தாலும் முன்னாள் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்கில் இருக்கார். அதிமுகங்கிற ஒரு கட்சியை கைப்பற்றி கைப்பற்றி இருக்கார். அதுவும் ராஜதந்திரம்னா, நீங்கள் பண்ணுற ராஜதந்திரம் சீரியஸாக என் நான் ஒரு பார்வையாளரை பார்க்குறேன், ரொம்ப கீழ்த்தரமான ஒரு ராஜதந்திரம். மக்கள் வந்து ரெண்டுத்துக்கான வேறுபாடை புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் தன்னை நிரூபிக்கணும்னு இருக்கும்போது, இன்னொருத்தவங்க வந்து தன்னை நிரூபிக்க முடியாமல் சுச்சுவேஷனில் இருக்கும்போது அடுத்தவங்களோட குறைய சொல்லி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதை உடைக்கணும்னு இருக்கிறத அந்த வேறுபாடை மக்கள் புரிஞ்சுக்கணும். அதை கொண்டு சேர்க்குற இடத்துல நானும் ஒரு கருவியாக இருக்கேன்னு நம்புகிறேன். மக்கள் அதை பார்த்து புரிஞ்சு புரிந்து கொள்வீர்கள் என்றும் நம்புகிறேன், விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.